கிறிஸ்துமஸ் வார்த்தை கிறிஸ்ட் மாஸ் என்ற இரண்டு வார்த்தைகளின் இணைப்பு மூலம் உருவானது கிறிஸ்துமஸ் தினத்தை கிறிஸ்தவர்கள் கருதுவதால் அன்றைய தினம் பல புதிய பணிகள் தொடங்குவதையும் மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர் கிபி எண்ணூறாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று சார்லிமேனி என்ற பேரரசன் மன்னராக பதவியேற்றான் அதன் பிறகு கிபி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு മുന്നൂട്ടി അറുപത്തി ആറാം ആംഗ്ലാൻ മുതലാം എഴുപത്തി ഏഴാം ആണ്ട് ഇംഗ്ലണ്ട് മണ്ണൻ ഇരണ്ടാം റിച്ചർഡ് കൃസ്മസ് പണ്ടിക അറുനൂറ്റി നാപ്പത്തി മൂന്നാം ആണ്ട് ഇന്തോനേശിൽ കണ്ടുപിടിക്കപ്പെട്ട പുതിയ തീവുസ് തീവ്രട இப்படி கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்டு மக்களிடையே பிரபலமடைந்து பின்னர் உலகம் எங்கும் விமர்சையாக கொண்டாடும் உருவானது கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள பரிசு பொருட்களை பரிமாறிக்கொள்வதும் போட்டிகள் நடத்துவதென்று பல கோணங்களில் கொண்டாட்டம் விரிவடைந்தது கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக முதன் முதலில் கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் வழக்கம் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாம் ஆண்டு ரிகா என்ற இடத்தில் துவங்கியது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு அலபாமா என்ற பகுதியில் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் முதன்முதலாக வாழ்த்து அட்டைகள் அனுப்பும் வழக்கம் துவங்கியது கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது கிறிஸ்தவர்கள் குழுக்களாக சேர்ந்து கேரள் சர்வீஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்துகின்றனர் இந்த கேரள நிகழ்ச்சியில் குழந்தை இயேசுவாழ்த்தியும் அவரது அவர் உலகில் வந்த நோக்கம் உள்ளிட்ட கருத்துக்களை கொண்ட பாடல்கள் பாடப்படுவது வழக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரான்சில் தான் முதல் முதலாக கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ் நடத்தப்பட்டதாக தெரிகிறது இந்த ஓ என்ற பிரபல கிறிஸ்துமஸ் பாடல் பாடப்பட்டதாக கூறப்படுகிறது பண்டைய காலத்தில் வாழ்ந்த பாரசீகர்களும் பாவிலோனர்களும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வருடத்தின் நல்ல நாளாக கொண்டாடி வந்தனர் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று பாரசீக நாட்டில் உள்ள எல்லா அடிமைகளுக்கும் ஒரு நாள் விடுதலை அளிக்கப்படும் மேலும் சிலர் தங்கள் அடிமைகளை பரிசாக சில கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மட்டும் அடிமைகளுக்கு வீட்டில் முழு சுதந்திரம் கொடுத்ததாகவும் வரலாற்றில் குறிப்புகள் உள்ளது கிறிஸ்துமஸ் கடவுள் மனிதரானதை கொண்டாடும் விழா கண்களால் தரிசிக்க முடியாத கடவுள் தொட்டுவிடும் தொலைவில் ஆன்மீக உணர்வாகி ஆழ்மன இருளகற்றும் பேரொழி ஆனதால் மட்டுமல்ல அமைதிக்கான வழியை அடையாளம் காட்டியதால் மக்கள் அகமகைந்து கொண்டாடும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது ஏழ்மையை தேர்ந்தெடுத்து பெத்லேகம் என்னும் சிற்றூரில் எளிமையிலும் எளிமையாக அதுவும் மாட்டுத் தோல்வத்தில் புறப்படுப்பது என்பது சாதாரண நிகழ்வு அல்ல இப்படி ஏழ்மையையும் எளிமையையும் தேர்ந்தெடுத்து பிறந்ததால் ஏற்றுமிகு வாழ்வுக்கு வழிகாட்டியாக மட்டுமல்ல வழியாகவே வந்ததால் தான் கிறிஸ்துமஸ் ஆனந்தத்துடன் ஆடம்பரமாக கொண்டாடப்படுகிறது கடநிலை மனிதர்களுக்கும் உண்மையான மற்றும் உறுதியான நம்பிக்கை தரும் ஒரு அற்புத விழா கடவுள் நம்மோடு என்ற பொருளுடன் விண்ணிலிருந்து வந்த விடியலாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அமைவதோடும் அனைவருக்கும் நம்பிக்கையூட்டுகிறது அதுவரையில் காரிறுளில் நடந்து வந்த மக்கள் முதன் முதலாக பேரொழியை கண்ட நாளாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் அமைந்தது ஒளியான இறைவனை உலகை தேடி வந்த நாளாக இருக்கும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று மனித குலத்தில் சாவின் நிழல் சூழ்ந்த மக்கள் மேல் முதன் முதலாக சுடர் ஒளி உதித்தது அப்படிப்பட்ட கிறிஸ்துமஸ் விழா நமக்குச் செல்லும் செய்தி ஒன்றுதான் மனிதனே உனக்கான ஒளி தோன்றி உள்ளது ஆண்டவரின் மாட்சிமை உன்மீது ஒதித்துள்ளது ஏழு ஒளி வீசு இதனால் தன் கிறிஸ்து அன்பின் விழாவாகவும் விழாவாகவும் உணரப்படுகிறது விளிமியங்களான அன்பு நீதி சமத்துவம் சகோதரத்துவம் பகிர்வு போன்ற பண்புகள் நம்முடைய நிறைவேற நமது பங்களிப்பு கிறிஸ்துமஸ் தினமான இன்று அவசியம் முடிந்த அளவுக்கு அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துவோம் சகோதரத்துவம் பாராட்டுவோம் மனித மாண்புகள் இயல்பாக மேலோங்கும் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்